அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது தொடர்ச்சியாக வெற்றிகளை பெற வைக்கும் பரம்பொருள் ஸ்ரீ அனுமன் ஜெயந்தி சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். சொல்லின் செல்வன் என்று ராமரால் பாராட்டப்பட்ட அனுமன் கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக போற்றப்படுகிறார். இவரை துதிப்போருக்கு சகல விதமான ஆனந்தங்களும் கௌரவம் பெறும் என புராணங்கள் கூறுகின்றன. இதிகாச புராணங்களில் இணையற்ற இடம் பெற்று இருக்கும் அனுமன் ஈரேழு பதினான்கு உலகங்களிலும் நீங்கமர ஒரு சக்தி வாய்ந்து நிறைந்திருப்பவர். ராம அவதாரத்தின் போது அனைத்து தேவர்களும் பூமியில் வானர குரங்குகளாக பிறந்தனர் என்றும், சிவபெருமான் ராமனுக்கு உதவி புரிவதற்காக அதிபராக்கிரமசாலியான அனுமனாக அவதாரம் செய்ததாகவும் ஸ்கந்த புராணம் குறிப்பிடுகிறது. முக்கியமாக அறிவு முக்கியத்துவம் புரிந்தது. உடல் வலிமை, துணிச்சல், புகழ், ஆரோக்கியம், வாக்கு சாதுரியம், வீரம் ஆகிய அனைத்தும் ஒருங்கே அமையப்பெற ஆஞ்சநேயர் சிரஞ்சீவி பட்டம் பெற்றவர். முழு முதற் கடவுளான பரமேஸ்வரன் அபிஷேக பிரியர், காக்கும் கடவுளான திருமாலோ அலங்கார பிரியர், சொல்லின் செல்வன் அனுமனோ ஸ்தோத்திரிய பிரியர் ஆவார். ராமநாமத்தின் உயிர் உருவமான அவர் தமது செவிகளால் ராமநாமமே ஒலிக்க வேண்டுமென விரும்புவார். சிரஞ்சீவி அனுமன் வாயுதேவனுக்கும் அஞ்சனாதேவிக்கும் மார்கழி மாதம் மூல நட்சத்திரத்தில் மகனாக பிறந்தார். அன்றைய தினம் அனுமன் ஜெயந்தியாக கொண்டாடப்பட இருக்கிறது. திரேதாயுகத்தில் குஞ்சரன் என்ற சிவபக்தன் வெகு காலமாக குழந்தையில்லாமல் வருந்தினார். அதனால் துயரற்ற அவர் சிவபெருமானை நோக்கி தவம் புரிய ஜோதிட சுடரான சிவபெருமான் அவர் முன் தோன்றி, உனக்கொரு மகள் பிறப்பாள், அவளுக்கு அவன் விரும்பியபடி ஒரு மகன் பிறப்பான். அந்த மகன் வலிமையும் வீரமும் பெற்று மரணமில்லாதவனாக சிறப்புற்று திகழ்வான் என கூறிவிட்டு மறைந்தார். அவ்வாறே அவர் மனைவிக்கு ஒரு மகள் பிறக்க அவள் அஞ்சனை என அழைக்கப்பட்டாள். கேசரி எனும் வானர வீரருக்கு அவளை மணம் முடித்து கொடுத்தார் குஞ்சரர். ஒரு நாள் அஞ்சனையின் முன்பு தர்ம தேவதை தோன்றி, பெண்ணே, நீ வேங்கடமலைக்கு கணவனுடன் சென்று மகாதேவனை குறித்து தவம் செய், அவருடைய அருளால் விண்ணவர் போற்றும் வண்ணம் மகன் பிறப்பான் என்றார். பிறர் அஞ்சனை காற்றை மட்டும் உணவாக கொண்டு கடும் தவம் இருந்தார்.
அவளது தவத்தைக் கண்டு வாயுதேவன் அதிர்ச்சியுற்றார். இதனையடுத்து அவர் சிவசக்தி வடிவமான கனி ஒன்றை அஞ்சனையின் கைகளில் வந்து தங்கும்படி செய்தார். அஞ்சனை அக்கனியை உண்டார்கள். சில தினங்களில் அவர் கருவுற்றார். அப்போது ஒரு அசரீரி எழுந்தது. அஞ்சனாதேவி சிவசக்தி வடிவமான அம்சத்தை சிவனின் ஆணைப்படி வாயுதேவன் கனி உருவில் உன்னை உண்ணச் செய்தான். உனக்கு சிவசக்தி அம்சம் கொண்ட மகன் பிறப்பான். அவன் வாயுபுத்திரன் என அழைக்கப்படுவான். விண்ணும் மண்ணும் அவனை போற்றி புகழும் என கூறினார். இதனை கேட்ட அஞ்சனை பெரிதும் மகிழ்ச்சி அடைந்தார். அஞ்சனை தன் கணவர் கேசரியிடம் நடந்ததை கூறினார். அஞ்சனையும் கேசரியும் மகன் பிறக்கும் நாளை எதிர்பார்த்து காத்திருந்தனர். மார்கழி மாதம் மூல நட்சத்திரம் கூடிய நன்னாளில் அஞ்சனாதேவிக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அஞ்சனாதேவியின் மகன் என்பதனால் ஆஞ்சநேயர் என அழைக்கப்பட்டார். வாயுபுத்திரன் மகாவிஷ்ணுவுடன் அர்ஜுனாகர்ஷன் என பல பெயர்கள் உண்டு. வாயுதேவனின் அருளால் பிறந்த காற்றை போல் எல்லா திசைகளிலும் திரியும் ஆற்றல் பெற்று இருந்தார். குழந்தை பருவத்திலேயே மலை சிகரங்களை தாண்டுவார். தன்னலமற்ற தொண்டர். இவரை வேண்டுவோருக்கு கட்டாயம் வெற்றியை அளி அளிக்கும் மாபெரும் தெய்வமாக விளங்குகிறார். முக்கியமாக தன்னிகரற்ற பிரம்மச்சாரி. எவ்வித பிரதிபலத்தையும் கருதாமல் அன்புடனும் பக்தியுடனும் அவர் ஸ்ரீராமனுக்கு தொண்டு செய்தார். ராமநாமத்தை உச்சரித்து கொண்டு கடலை கடந்தார். ராவணனின் இழிச்செயல் பொறுக்காமல் லங்காபுரியை எதிர்த்தார். அதனை எரித்தார். போர்க்களத்தில் வீழ்ந்த லட்சுமணனை காப்பாற்ற சஞ்சீவி மூலிகையில் நிறைந்த மலையை கொண்டு வந்தார். அகிராவணனை பாதாள லோகத்திற்கு சம்ஹாரம் செய்து ராம லட்சுமணர்களை மீட்டு வந்தார். இருப்பினும் தமது அறிவையும் ஆற்றலையும் குறித்து அவர் ஒருபோதும் தற்பெருமை பாராட்டியதே இல்லை. நான் ஸ்ரீராமனின் சாதாரண தூதன், அவரின் பணியை செய்வதற்காகவே நான் இங்கு வந்தேன் என வந்துள்ளேன் என ஸ்ரீராமனின் கிருபையால் எனக்கு அம்சமே கிடையாது. நான் ராமனுக்கு தொண்டு செய்கையில் மரணமடைய நேர்ந்தால் அது வரவேற்கிறேன் என ராவணனிடம் சொன்னவர். இதன் மூலம் அனுமனின் பணிவை உயர்ந்து கொள்ள முடியும். ஆஞ்சநேயர் சுந்தரன் என்றும் பெயர் உண்டு. ராமாயணத்தை எழுதிய வால்மீகி அதை ஏழு காண்டங்களாக பிரித்தார். அனுமனுக்கு சிறப்பு சேர்க்கும் விதத்தில் ஒரு காண்டத்தை சுந்தர காண்டம் என்று அவரது பெயரால் மகிழ்ந்தார். அடுத்ததாக சொல்லின் செல்வன் அனுமன் முழு முதலில் ராமனை சந்தித்த போது நீ யார் என கேட்ட ராமன் கேட்டார். அதற்கு காற்றின் வேந்தருக்கு அஞ்சனையின் வயிற்றில் வந்தேன், நான் அனுமன் என்றும் தன் தந்தை தாயின் பெயருடன் தன் பெயரையும் அடக்காமல் கூறுகிறார் அனுமன். இலங்கையில் அனுமன் சீதையை தேடி சென்ற நேரத்தில் அசோகவனத்தில் சீதை தற்கொலைக்கு முயற்சிப்பதைக் கண்டு திடுக்கிட்டு ஸ்ரீராம் ஸ்ரீராம் என சீதை காதுபட உரக்க கூறியது. அவர் ராம பக்தன், நான் ராமர் விரைவில் வந்து சிறையிலிருந்து மீட்டு செல்வார் என நயப்பட உரைத்து சீதையை தற்கொலை முயற்சியிலிருந்து காப்பாற்றினார் ஸ்ரீ அனுமன்.
ராம தொண்டை சிரத்தையுடன் செய்து வந்த ஆஞ்சநேயன் ஜெயந்தி விழா அன்று விரதம் இருந்து ராமநாமம் பாடி அனுமனை வழிபட வேண்டும். இப்படி வழிபட்டால் தொடர்ச்சியான வெற்றிகளை பெற முடியும் என்பது எள்ளளவும் சந்தேகமில்லை. முக்கியமாக அனுமன் ஜெயந்தி விரதம் இருந்தால் சகல மங்களங்களும் உண்டாகும். நினைத்த கை காரியம் கைகூடும், துன்பங்கள் விலகும். அனுமன் ஜெயந்தி விரதம் இருப்பவர்கள் அதிகாலையில் குளித்துவிட்டு உணவருந்தாமல் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்று துளசியால் அர்ச்சனை செய்ய வேண்டும். ஆஞ்சநேயரை ராமநாமத்தால் ஜெபிப்பதோடு வடைமாலை, வெற்றிலை மாலை அணிவித்து வெண்ணெய் சாத்தி வழிபட வேண்டும். வாலில் குங்குமம் பொட்டு வைத்து வழிபடுவது விசேஷமானது. அவல், சர்க்கரை, தேன், பானகம், கடலை, இளநீர் முதலிய பொருட்கள் அனுமனுக்கு மிகவும் பிடிக்கும். அதை நைவேத்தியம் செய்து வழிபடலாம். அனுமனுக்கு வாலில்தான் சக்தி அதிகம். அதனால் தான் ஆஞ்சநேயர் வாலில் குங்குமம் வைத்து வழிபடுகிறோம். பக்தி சிரத்தையுடன் ராமநாமத்தை உச்சரித்து கொண்டு வால், அதாவது வால் தோன்றும் இடத்திலிருந்தும் தினமும் சந்தனம் பூசி குங்குமம் திலகம் வைத்து வழிபட வேண்டும். வாலின் நுனியை அடைந்ததும் களைத்துவிட்டு மறுபடியும் பொட்டு வைக்க வேண்டும். வால் முனையில் பொட்டு பூர்த்தி பெறுகின்ற சுப தினத்தில் வடைமாலை சாற்றி வழிபட வேண்டும். மார்கழி மாதம் வளர்பிறை திரியோதசி அன்று பதிமூன்று முடிச்சுகளோடு கூடிய மஞ்சள் கயிற்றை கலசத்திற்குள் வைத்து ஓம் நமோ பகவதே வாயு நந்தனாய எனும் மந்திரத்தை சொல்லி ஆவாகனம் செய்து மஞ்சள் தானம் பூ மேற்றும் பொருட்களால் பூஜை செய்ய வேண்டும். கோதுமை மாவினால் தயார் செய்யப்பட்ட பதிமூன்று பூரி வெற்றிலை பாக்கு தட்சணையோடு ஒரு தட்டில் வைத்து அந்தணர்களுக்கு கொடுக்கலாம். மேலும் அந்த அந்தணருக்கு சாப்பாடும் போடலாம். அனுமன் விரத தொடக்கத்தில் இவ்வாறு செய்வதனால் சகல காரியங்களும் வெற்றியடையும். காலை உணவாக பொரியும் பழமும் சாப்பிட வேண்டும். இதை பிறகு இதன் பிறகு பகல் உணவாக கிழங்கு காய்கறிகளை சாப்பிடலாம். இரவில் ஆஞ்சநேயர் தோத்திரம், ராமநாமம், ஆஞ்சநேயர் அஷ்டோத்திரங்கள், ஸ்லோகங்கள் கூறி ஜெபிக்க வேண்டும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.